இது எங்கள் வீட்டில் இருக்கிற ஒரு சின்ன குடில். நாங்கள் ரொம்ப சிம்பிளாக தான் செஞ்சுருக்கிறோம். கோரை புல். இந்த கோரை புல் வந்து யாருமே வேண்டாம் அப்படின்னு ஒதுக்கி விடுற பொருள், யாருக்குமே பயன்படாது. ஆனால் நம்ம வாழ்க்கையில் அப்படி இல்லாமல் நம்ம ஒதுக்குறவங்க முன்னாடி அவங்களுக்கு பயன்படுற மாதிரி நாங்கள் வாழ்ந்து காட்டணும் அப்படின்றதுக்காக அந்த கோரை புல்லை வந்து நாங்கள் பயன்படுத்தியிருக்கிறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வைக்கோல், அதாவது இது வைக்கோலுக்கு முன்னாடி பச்சை பசேல் என்ற நெற்பயிர். அந்த நெற்பயிர் எப்படி நெற்பயிராக இருக்கும்போது மற்றவங்களுக்கு உதவுதோ, காஞ்சதுக்கு அப்புறமும் உதவுதோ, அதே மாதிரி நம்ம வாழ்க்கையில் எப்போவுமே அடுத்தவங்களுக்கு உதவி செஞ்சுட்டே இருக்கணும் அப்படின்றதுக்காக அந்த வைக்கோல். இது வந்து பசும் புல் பசுமையாக இருக்குது. தினை போட்டு அதை வளர்த்துருக்குறோம். நம்ம இளமை காலத்தில் எந்த தவறான பாதையிலும் போகாமல், ஏன்னா இது 2 நாள் நல்லாயிருக்கும், அதுக்கப்புறம் இது காஞ்சி வாடி போயிடும். அந்த இளமை காலத்தில் தவறான பாதையில் போகாமல் நம்ம நல்ல வழியில் எப்போவுமே இருக்கணும் அப்படின்றதுக்காக, நம்ம உள்ளம் வந்து எப்போவுமே பசுமையாக இருக்கணுன்றதுக்காக நாங்கள் இந்த இதை வந்து வச்சுருக்குறோம். அப்புறம் பார்த்திங்கன்னா விருந்தோம்பல் அப்படிங்கிறது முக்கியம் இல்லையா? நம்ம தமிழர் பண்பாடே விருந்தோம்பல். அதனால வந்து அந்த ஆடு மாடுக்கு தேவையான அதாவது தண்ணீர், வைக்கோல், அந்த மாதிரி அதுக்கு தேவையான உணவுகளை வச்சுருக்கிறோம். அந்த மாதிரி ரொம்ப சிம்பிளாக பண்ணியிருக்கோம். இதை விட முக்கியம், நம்ம எப்போவுமே ஆண்டவரை வந்து எப்போவுமே வந்து நம்ம துதிச்சுக்கிட்டு அவர் புகழை பாடிக்கிட்டே இருக்கணும். அதனால தான் அதாவது இந்த வெளிச்சம் அப்படிங்கிறது எல்லார் வாழ்க்கையிலையும் இருக்கணும். எப்படியுமே நம்ம வந்து இருளில் இருக்கக்கூடாது. ஒரு ஒளி வந்து எப்படி மற்றவங்களுக்கு வெளிச்சமாக இருக்குதோ, அதே மாதிரி நம்மளும் கிறிஸ்தவராகிய நம்மளுமே வந்து அடுத்தவங்களுக்கு வெளிச்சமாக இருக்கணுமே வழி தவிர நம்ம வந்து எந்த ஒரு தவறான பாதைகளையும் போகக்கூடாது அப்படின்றதுக்காக அந்த ஒளியை வந்து நாங்கள் பிரகாசமாக வச்சுருக்கிறோம். நன்றி.
Radio Veritas Tamil சேனல்ல இருக்க மேலும் பல வீடியோக்களை பார்க்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க.